அனைவருக்கும் வணக்கம். நான் கனகா டிசைனிங் டெய்லர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேப்பர் கட்டிங் எப்படி வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது, பேப்பரில் வந்து சிசர் வந்து வச்சு எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி வந்து நம்ம மிஷினில் நேர்த்தையல் வளைவு தையல் இதெல்லாம் எப்படி வந்துட்டு நம்ம போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் நமக்கு அளவுகள் நம்மளுடைய பாடி மெஷர்மெண்ட்டோட ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா அதில் என்னென்ன அளவுகள் இருக்கும், ஒரு சுடிதார் தைக்க போகிறோம் அப்படின்னா அதில் என்னென்ன அளவுகள் இருக்கும், பேசிக்கில் இருந்து வர அளவுகள்லாம் என்ன, அதோட பெயர்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டேப் அளவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வரிசையில் பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது பேப்பர் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்ப டெக்னிக்கலாக வந்து ஒவ்வொரு பார்ட்ஸுமே வந்து டைட்டிலுமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பேப்பரில் வந்துட்டு எப்படி சிசர்ஸ் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறது, கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சிஸ்ஸர் ப்ராக்டிஸ்க்கு தேவையானது இந்த மாதிரி பேங்கிள்ஸ் ஒன்று, மார்க்கர், சிஸ்ஸர்ஸ், ஸ்கேல், அதுக்கப்புறம் அதை நம்ம மார்க் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரௌன் ஷீட்டோ இல்லாட்டினா உங்களுக்கு நியூஸ் பேப்பர் எதுவோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேங்கிள்ஸில் வந்து ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. நல்லா வளைவாக போட்டுக்கோங்க. வளைவாக போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கணுக்கையெல்லாம் வலிக்காமல் இருக்கும். அதனால எல்லா ஒரு சர்க்கிள், பா நெக்கு, அதுக்கப்புறம் ஸ்டார் நெக்கு, அதுக்கப்புறம் ஆஃப் சர்க்கிளில் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். நீங்கள் இதே மாதிரியே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்ட்ரெயிட் கட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இதில் நான் கொடுத்துருப்பேன். பிகினர்ஸ் கண்டிப்பாக இதில் நான் எப்படி ஃபாலோ பண்ணியிருக்கேனோ அதே மாதிரியே நீங்களும் ஃபாலோ பண்ணி கட்டிங் போடுங்க. இந்த பெண்டு உங்களுக்கு வரல அப்படின்னா அந்த கார்னர்லேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து ரவுண்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பெண்டு வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஃப்ரீ ஹேண்டில் போட்டிருக்கேன். இந்த பெண்டு வர்றதுக்கு இந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச்சும் அந்த கார்னர்லேருந்து 1 இன்ச்சு போட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கும் ஃப்ரீயாக வந்து வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ ரவுண்டுக்கு இங்கிட்டு 1 இன்ச்சு 1 இன்ச்சு வச்சுட்டோம். இப்போ இந்த ஸ்டார் நெக்குக்கு வந்து 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த ஹைட்டில் வந்துட்டு வச்சுட்டு நீங்கள் ஸ்டார் நெக் வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. பா நெக்குக்கு வந்துட்டு நம்ம பாவாக தான் கட் பண்ண போகிறோம். கீழே வந்து ஒரு கோடு மட்டும் போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து இந்த மெத்தட்லாம் உங்களுக்கு நல்லா வரணுங்கிறதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸ் வந்து நான் சும்மா ஒரு பேப்பரில் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரவுண்டுங்கிறது வந்து ஒரு 10 பீஸில், இந்த ஆஃப் சர்க்கிள்ங்கிறது ஒரு 10 பீஸில், அதுக்கப்புறம் ஃபுல் ரவுண்டுங்கிறது ஒரு 10 பீஸு, ஸ்டார் நெக் ஒரு 10 பீஸு, அதே மாதிரி வந்து பா நெக்கில் வந்து 10 பீஸ், இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயிட் கட்டு வர்றதுக்கு என்ன மாதிரி அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரவுண்டு நான் கட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கை வந்து பெண்டாச்சு அப்படிங்கிறத வந்து நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எப்படி வந்துட்டு பேப்பரை அசைக்காமல் கையை வந்துட்டு மூவ் பண்ணி எப்படி வந்து கட்டிங் போடுறேன், எப்படி வந்துட்டு அந்த கட்டை விரல் எங்கே வச்சுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். பிசிறு இல்லாமல் கட் பண்ணணும். வளைவுகளாக அழகாக வந்து நம்மளுடைய ஹேண்டை வந்து நல்லா வளைச்சி வந்து கட் பண்ணணும். ஒரே இடத்துல உட்காந்துருக்கணும். ரொம்ப வந்து நம்ம கீழே படுத்துட்டு கட்டிங் போடக்கூடாது. நல்லா சமணங்கால் போட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நின்று தான் வந்து கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். வளைவுகள் வந்து எப்படி வந்து நான் வளைச்சி கொண்டு வரேன் பாருங்கள். மணிக்கட்டு எந்த அளவுக்கு பெண்டாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் நமக்கு ரொம்ப பெயினாக இருக்கும். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது வந்து உங்களுக்கு அந்த மசில்ஸ் வந்து நல்லா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகும். அதுக்காக வேண்டி தான் இந்த ப்ராக்டிஸ். எப்படி நான் ஃபிங்கர்ஸ் வந்து கையை வச்சுருக்கேன் பாருங்கள். அது மூமெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் கட் பண்ணி ப்ராக்டிஸ் இதே மாதிரியே பண்ணிகிட்டே வாங்க. ஓரளவு உங்களுக்கு கட்டிங் ப்ராக்டிஸ் நல்லா வர்ற வரைக்குமே இந்த மாதிரி மெத்தட்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஸ்டார் நெக் பாருங்கள், எப்படி பெண்டு வந்து கொடுக்குறேன். பேப்பரெல்லாம் திருப்பக்கூடாது, நமக்கு நேராக வச்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டிங் வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். நம்ம இஷ்டத்துக்கு பேப்பரை தூக்குறதோ இல்லாட்டினா வந்து பேப்பரை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பக்கம் திருப்பிக்கிறதோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. இது ரொம்ப மெயின் அப்படிங்கிறதுனால தான் இந்த ப்ராக்டிஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதே மாதிரி வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி 10 10 பேப்பர்ஸை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டெய்லி ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு பேப்பரை மட்டும் வந்து கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். மெயினாக நான் எப்படி வந்து கையை வளைக்கிறேன், எப்படி பிசிறு இல்லாமல் கட் பண்ணியிருக்கேன், ஃபினிஷிங் எந்த அளவுக்கு நீட்டாக வருதுன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், கட்டிங் வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். பாருங்கள், எந்த பிசுறு இல்லாமல் எவ்வளோ வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்திருக்குங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதே மாதிரியே நீங்கள் என்ன பண்ணணும், கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். இந்த பீஸில் பானைக்கில் கொஞ்சம் கிராஸாக போயிடுச்சு, அந்த மாதிரி வரக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக தான் வரணும். இப்போ நம்ம இது ரவுண்டு இதே மாதிரி வந்து கட் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு 10 பீஸ் வந்து கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ எப்படி வந்து ஸ்ட்ரெயிட் கட் பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமானது பாருங்கள். எப்படி ஸ்ட்ரெயிட் கட் பண்ணுறப்ப நான் சிசர்ஸை எப்படி வச்சுருக்கேன், எப்படி வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ரெண்டுமே நான் அதில் சொல்லியிருப்பேன். ரெண்டையுமே வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்கேலில் வந்து படம் வரைஞ்சி அந்த மாதிரி வந்துட்டு ரவுண்டு, சர்க்கிள், அந்த ஆஃப் சர்க்கிள் இதெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயிட்டுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே கோடு போட்டுட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு எடுத்துட்டு அந்த ஸ்கேல் அளவுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் மெயினாக நம்ம வெளியே எடுத்துடணும். நான் பாருங்கள், பேப்பரை திருப்பிட்டு நம்மளுடைய இடது கை வந்து இடது கை பக்கம் கையை வச்சுட்டேன், இடது பக்கம் வந்து கையை வச்சுட்டேன். வலது பக்கம் இருக்கிறத வந்து கட்டிங் போகிற அளவு மட்டும் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருப்பேன் சிசரை, பிசிறு இல்லாமல் கட் பண்ணணும், ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணணும், ஒரே அளவாக கட் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரெயிட்டாக சிசர் வச்சுருக்கணும், ஒரே அளவில் வச்சுருக்கணும். கீழே எங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கட் பண்ணுறீங்களோ அது கால் இன்ச்சாக இருந்தாலும் அரை இன்ச்சாக இருந்தாலும் எப்படி கட் பண்ணி எடுக்கிறீங்களோ அதே தான் எண்டு வரைக்குமே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பேப்பரை கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு போக போக வந்து கிளாஸஸில் வரும். சிசரை வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் வச்சுருக்கணும். நம்மளுடைய கட்டவரல் பாருங்கள், எங்கே நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், அந்த மாதிரி தான் வச்சுருக்கணும். பெண்ட் பண்ணக்கூடாது, கீழே சாய்க்கக்கூடாது, இங்கிட்டு சாய்க்கக்கூடாது, ரைட் சைடு லெஃப்ட் சைடு அந்த மாதிரிலாம் சாய்க்காமல் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் கிராஸாக வச்சிட்டிங்க அப்படின்னா கோணலாக வரும். அதாவது வந்து நமக்கு பேப்பரை வந்து கட்டிங் போடுறது வந்து கோணலாக வரும், ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு வராது. அதனால் பிசிறு இல்லாமல் கட் பண்ணணும், ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணணும், ஒரே அளவில் கட் பண்ணணும்.
துணியில் எப்படி நேர்த்தையல் வளைவு தையல் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தையலை வந்து 3 ஸ்டிச்சிங் ரெகுலேட்டரில் 3 சைஸில் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கர்ச்சிப் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் 10க்கு 10 எடுத்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை 12க்கு 10 அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் ஓகே. லிஃப்ட்டு பாரை மேலே தூக்கி விட்டுட்டு எட்ஜில் அந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்ஜில் வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து தையல் போட்டுக்கோங்க. இவ்வளோ லென்த்து வந்து நூல் விட்டுக்கோங்க, அப்போ தான் நூல் வெளியே எடுத்துகிட்டு வராமல் இருக்கும். இப்படி தையல் போட்டுகிட்டே வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தையலுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா சுருக்கங்கள் விழுந்துரும், நழுவி போகும் அப்படிங்கிறனால நான் ரெண்டு கையுமே யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து பாருங்கள் நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. தையல் வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை உடனே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க, அப்போ தான் ஃபினிஷிங் பார்க்க நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தையல் வந்து ஃப்ரண்ட்லேயாக இருக்கட்டும் பேக்லேயாக இருக்கட்டும் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தையல் போட்டோம் இல்லைங்களா, இந்த தையலுக்கு பக்கத்துலேயே அந்த நண்டுக்கால் இருக்கிறப்ப பார்த்தீங்களா, அந்த எட்ஜில், அதாவது நமக்கு ரைட் சைடு இருக்கிற எட்ஜில் வச்சுட்டு
அந்த நூல் வந்து வந்திருக்கு இல்லைங்களா, அந்த எட்ஜில் வந்து அந்த நண்டுக்கள் வந்து இருக்கணும். அப்படியே தையல் போட்டிங்கன்னா ஈவனாக ஒரே மாதிரியே வரும். நீங்கள் அது வந்து நழுவி நழுவி ஒரு சின்ன மிஷினில் அந்த ஒரு க்ரிப்பு வந்து இருக்காது. அதனால் அந்த பேலன்ஸ் பண்ணியே நீங்கள் வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ் உங்களுக்கு தையல் வந்து சீக்கிரமாகவே வந்து ஸ்ட்ரெயிட் தையல் நமக்கு அழகாக சூப்பராக வந்துடும். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து தையல் வந்து விழுந்திருக்கு அப்படிங்கிறத. நான் ஸ்டிச்சிங் நம்பர் வந்து 3ல் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஈவனாக இருக்கணும். இப்போ ஆஃப் சர்க்கிளில், அதான் நம்ம நெக்கு வந்து ஓட்டுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து கட்டிங் ப்ராக்டிஸில் வந்து பண்ணியிருப்போம். அதே மாதிரியே வந்து ரவுண்ட் வந்து போட்டுக்கோங்க. ஆஃப் சர்க்கிளில் வந்து போட்டுட்டு தையல் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பாருங்கள். மேக்ஸிமம் நமக்கு தையல் போடுற அளவு, தையல் இருக்கிற துணி அளவு வந்து சின்னதாகவும் இந்த சைடு வந்து பெருசாக இருக்கணும். இது ஆஃப் சர்க்கிளுங்கிறதுனால நான் ஆப்போசிட் சைடில் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக போட்டு காமிக்கிறேன். பெண்டுக்கிட்ட வர்றப்ப நான் என்ன பண்ணுறேங்கிறத கவனமாக பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுறப்ப நான் ஃபிங்கர்ஸ் எப்படி வச்சுருந்தேன், ஹேண்டில் எப்படி வச்சுருந்தேன். பெண்டுக்கிட்ட வர்றப்ப நான் லிஃப்ட் பாரை தூக்குறேன், 2 தையல் போடுவேன், மறுபடியும் லிஃப்ட் பாரை தூக்குவேன், 2 தையல் போடுவேன். அந்த மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி கொண்டு வந்தீங்கன்னா அழகாக ரவுண்ட் தையல் செம்மையாக சூப்பராக வந்துடும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பெண்டு தையலை வந்து போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த பெண்டுக்கிட்ட நம்ம ஒரு 3 தடவை லிஃப்ட் பாரை தூக்கி தூக்கி வந்து என்ன பண்ணுவோம்னா 2 தையல் போட்டுட்டு மறுபடியும் லிஃப்ட் பாரை இறக்கி விட்டுட்டு மறுபடியும் 2 தையல் போட்டு லிஃப்ட் பாரை இறக்கி விட்டு அப்படி பண்ணிங்கன்னா இந்த தையல் வந்து அவ்வளோ அருமையாக அழகாக வரும். நெக்கு நம்ம தைக்கிறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இதுதான். ஃபினிஷிங் உங்களுக்கு நீட்டாக வேணுன்னா நான் சொன்ன மெத்தடை, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்கு வந்து ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். நான் எப்படி வந்துட்டு விரல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். அயன் பண்ண மாதிரி இருக்கணும் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிகினர்ஸுக்கு தான் இதை வந்து மெயினாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். தைக்கவே தெரியாமல் இருக்கிறவங்க இதை வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பெண்டுக்கிட்ட வர்றப்ப மறுபடியும் அந்த எட்ஜுக்கிட்ட நம்ம என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் அந்த பெண்டு வர்றதுக்காக ஒரு 3 தடவை வந்து லிஃப்ட் பாரை தூக்கி தூக்கி வந்து நான் ஸ்டிச் பண்ணுவேன். இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்குக்கு நம்ம வந்து ரவுண்ட் போட்டுட்டு கிராஸ் பீஸ் வச்சு இது பண்ணுவோம். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக வந்து சொல்லி கொடுக்குறேன். நிப்பாட்டி நிப்பாட்டி வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள்.
அந்த பெண்டுக்கிட்ட வர்றப்ப எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து முன்னாடியே பார்த்துருக்கோம். அந்த அளவை வந்து பார்த்துக்கோங்க. நூலை வந்து கொஞ்சம் தள்ளி வந்து விட்டு கட் பண்ணுங்கள். பேக் சைட் படுங்க, ஒரே மாதிரி இருக்கும். ஸ்டார்ட் பண்ணுறப்ப எப்படி எந்த அளவு இருக்கோ அதே தான் எண்ட் பண்ணுறப்பையும் எண்டிங் அப்பையும் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 10 தையல் ஸ்ட்ரெயிட்டில் ஒரு 10 தையல், பெண்டில் ஒரு 10 தையல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் தையலாக இருக்கட்டும், நெக்கு பீஸ் வச்சு கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறதா இருக்கட்டும், உங்களுக்கு சீக்கிரமே வந்துடும். அளவுகளின் பெயர்களையும் டேப் அளவுகளும் தெரிஞ்சுக்கலாம்.
அளவுகளின் பெயர்கள்: உயரம், அகலம், பாடி சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு, ஆம்கோல் இறக்கம், ஆம்கோல் அகலம், ஆம்கோல் வளைவு, ஃப்ரண்ட்டு பேக்கு ஷோல்டர் அகலம், முன்கழுத்து அகலம், பின்கழுத்து அகலம், முன்கழுத்து இறக்கம், பின்கழுத்து இறக்கம், முன் துண்டு இறக்கம், கை உயரம், கை சுற்றளவு, ஓப்பன் உயரம், ஓப்பன் சுற்றளவு, கீழ்ப்பட்டி அகலம், இடுப்பு சுற்றளவு. இந்த அளவுகள் பேரெல்லாம் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல வந்து இந்த சைட்லேயும் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு போட்டு விட்றேன், பார்த்துக்கோங்க. இந்த அளவுகளை வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த அளவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு வந்து தெரியணும். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலமாக நம்ம கட்டிங் வந்து எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து நம்மளால் போட முடியும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இது இவ்வளோதான் அளவுகள் இருக்கா, இன்னும் அளவுகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இன்னும் அளவுகளோட பெயர்கள் இருக்குது. ப்ளவுசஸ் வந்து பார்க்குறப்ப எல்லாம் நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த அளவுகளை வந்து மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து டேப் அளவுகள்னால் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். டேப் அளவுகள்னால் என்ன அப்படின்னா, டேப் அளவுகளில் ஒரு டேப்பில் எத்தனை மீட்டர் இருக்குது, எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது, எத்தனை இன்ச்சஸ் இருக்குது, ஒரு இன்ச்சஸில் எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது, எத்தனை சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு இன்ச்சஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அளவுகளும் இதில் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து எந்த அளவு ப்ளவுஸை வச்சோ இல்லைன்னா அளவுகளோட ஃப்ராகோ இல்லாட்டி டாப்போ வச்சோ நம்ம எந்த கட்டிங்குமே நம்ம வந்து இனி வர்ற கிளாஸில் நம்ம போட போகிறது கிடையாது. எல்லாமே வந்து நம்ம டேப் அளவுகள் வச்சு தான் நம்ம பண்ணுவோம். அதனால டேப் அளவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், எழுதியும் வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா வந்து நான் உங்களுக்கு அந்த டேப் அளவுகள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு டேப்பில் எத்தனை வந்துட்டு இன்ச்சஸ் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம், மீட்டர்னா என்ன, நம்ம வந்து கிளாத் வந்து கட் பண்ணுறப்ப எந்த அளவுகளில் எடுப்போம், எத்தனை மீட்ரு நம்ம வந்து வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு டேப் அளவுகள் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இந்த அளவுகளை தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலமாக மெயினாக நம்ம கட்டிங் மெத்தடு வந்து சில பேர் கட்டிங் போடுறப்ப ப்ளவுசஸாக இருக்கட்டும் சுடிதாராக இருக்கட்டும் எதுவாக வேணாலும் இருக்கட்டும் கட்டிங் மெத்தடு வந்து ரொம்ப லேட்டாக வந்து கட்டிங் போடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த டேப் அளவுகள் நமக்கு தெரிஞ்சிருச்சு, இல்லை அளவுகளின் பெயர்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம ப்ளவுசஸில் என்னென்ன அளவு இருக்கோ அந்த அளவோட பெயர்கள்லாம் நமக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சூப்பராக வந்து நம்ம 10 மினிட்ஸில் ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம கட்டிங் போட்டுடலாம். இப்போ நம்ம டேப் அளவுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். டேப்பில் நம்ம பார்க்க வேண்டியது இந்த மாதிரி இன்ச்சஸும் சென்டிமீட்டரும் இருக்கிற மாதிரி இருக்கிற அளவுகள் தான் நம்ம வாங்கணும். இப்போ இது நான் வந்து ஃப்ரண்ட் இதில் எடுக்கிறனால உங்களுக்கு தலைகீழாக தெரிகிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது சென்டிமீட்டர், இது இன்ச்சஸ். அதாவது இந்த பெரிய அளவுகளாக இருக்கிறது வந்து உங்களுக்கு இன்ச்சஸும், இந்த சின்ன அளவுகள்ங்கிறது வந்து உங்களுக்கு சென்டிமீட்டரும். இந்த மாதிரி இருக்கிற டேப்பை வந்து வாங்கிக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கிற நீங்கள் ரெண்டையுமே நம்ம ஒரே அளவில் வந்து நம்ம பார்த்துக்க முடியும். இப்போ ஒரு டேப் அளவு அப்படிங்கிறது வந்து நமக்கு எத்தனை மீட்டர் இருக்குன்னா 1.5 மீட்டர் இருக்கும். 1.5 மீட்டர் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோன்னா 1.5 மீட்டருங்கிறது இன்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சஸ் இருக்கும். 60 இன்ச்சஸ் சேர்ந்தது 1.5 மீட்டர். சென்டிமீட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த டேப்பில் மொத்தம் வந்து 152 சென்டிமீட்டர் இருக்கும். ஆனால் 1.5 மீட்டருங்கிறது 150 சென்டிமீட்டர். 150 சென்டிமீட்டருங்கிறது 1.5 மீட்டர். ஆனால் டேப்போட அளவு இருக்கிறது வந்து 152 சென்டிமீட்டர் இருக்கும், 60 இன்ச்சஸ் இருக்கும். அதனால் அவங்க இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போது 1 மீட்டர்னா எத்தனை சென்டிமீட்டர் இருக்கும்? நம்ம துணி எடுக்கிறப்ப வந்து சொல்லியிருப்பாங்க, நாங்கள் 80 பாயிண்டில் துணி எடுப்போம், 90 பாயிண்டில் எடுப்போம், எங்களுக்கு அது போதும், 85 பாயிண்டில் எடுப்போம், இந்த அளவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 1 மீட்டருங்கிறது 100 சென்டிமீட்டர். ஓகேங்களா? 100 சென்டிமீட்டருங்கிறது இந்த சின்ன அளவுகளில் பார்த்தீங்கன்னா 100 சென்டிமீட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா இருக்கும் 100 சென்டிமீட்டர். இன்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா 39 இன்ச்சும் 3 பாயிண்ட்டும், அதாவது 1 சென்டிமீட்டரும் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? இப்போது 1 சென்டிமீட்டர்னு சொல்கிறீங்க, 30 இன்ச்சில் 1 சென்டிமீட்டருங்கிறது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. 1 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது கால் இன்ச்சும் கிடையாது, அரை இன்ச்சும் கிடையாது, 3 பாயிண்ட். 3 பாயிண்ட்டுங்கிறது தான் நமக்கு 1 சென்டிமீட்டர். அப்போ ஒரு இன்ச்சில் எத்தனை நமக்கு சென்டிமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 3/4 இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு 2 சென்டிமீட்டர். ஓகேங்களா? 3/4 இன்ச்சுங்கிறது நமக்கு 2 சென்டிமீட்டர். அப்படி எப்படி வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, 3 3 பாயிண்ட்டுங்கிறது வந்து நமக்கு 1 சென்டிமீட்டர். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் 3 3 பாயிண்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3/4 இன்ச்சுங்கிறது நமக்கு 2 சென்டிமீட்டர் வரும். இந்த அளவுகளை வந்து நான் ஏன் டேப் அளவுகளுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் சொல்கிறேன், ஏன் இவ்வளோ பொறுமையாக சொல்கிறேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணி சொல்கிறேன், இவ்வளோ டைம் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அளவுகள் தெரிஞ்சாதான் நான் அடுத்தடுத்து நான் கட்டிங் போடுறப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். அதனால் அப்போ நமக்கு வந்து அப்போ கால், அரை, முக்கால் அப்படிங்கிறது வந்து இன்ச்சஸில் வரும். அந்த இன்ச்சஸில் வந்து இப்போ நான் 3/4 இன்ச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ 1 இன்ச்சுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1 இன்ச்சில் எத்தனை வந்து இருக்குது, அளவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கால், அரை, முக்கால், அப்புறம் 1 இன்ச்சு, இப்படி இந்த மாதிரி 4 அளவுகள் இருக்குது. கால் இன்ச்சும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அரை இன்ச்சும் தெரிஞ்சிருக்கணும், 3/4 இன்ச்சு தெரிஞ்சிருக்கணும், 1 இன்ச்சு, இந்த 3 அளவும் தெரிஞ்சிருக்கணும். இந்த கால் இன்ச்சு இல்லாமல் அரை இன்ச்சு இல்லாமல் இருக்கிறது தான் 1 சென்டிமீட்டர். இந்த 1 சென்டிமீட்டர் அரை இன்ச்சுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம தையலுக்கு, அதாவது வந்துட்டு தையல் அளவுகள்னு சொல்லி நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்பையா சுடிதார் ஸ்டிச் பண்ணுறப்பையா பொதுவாக நம்ம தைக்கிறப்ப தையலுக்குன்னு சொல்லிட்டு நமக்கு அளவுகள் வேணும். அதுக்கு வந்து நம்ம சேர்த்து விடுவோம். அந்த அளவுகள் வந்து நமக்கு தெரியணும். அதுக்காக தான் இவ்வளோ வந்துட்டு மெனக்கட்டு வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
இப்போது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் நம்ம துணி எடுக்க போகணுன்னா எவ்வளோ கேட்பீங்க? 80 பாயிண்ட் 90 பாயிண்ட். அது வந்து 1 மீட்டருக்கும் கம்மியான அளவுகள். அரை மீட்டருங்கிறது 50 சென்டிமீட்டர். ஓகேங்களா? 50 சென்டிமீட்டர், 100 சென்டிமீட்டர், 150 சென்டிமீட்டருங்கிறது அரை மீட்டர், 1 மீட்டர், 1.5 மீட்டர் அப்படி வந்துட்டு வரும். இன்ச்சஸில் நான் சொல்லிட்டேன். 1 மீட்டருங்கிறது இன்ச்சஸில் வந்து 39 இன்ச்சும் 3 பாயிண்ட்டும், அதாவது 1 சென்டிமீட்டரும். ஓகேங்களா? இடையில இடையில வந்து நான் அளவுகள் வந்து சொல்கிறப்ப அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ச்சஸ்னால் என்னன்னு சொல்லிட்டேன். ஒரு இன்ச்சில் எத்தனை அளவுகள் இருக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். ஒரு டேப் அளவுகள்ங்கிறது வந்து எவ்வளோ இருக்கும், அது இன்ச்சஸில் எவ்வளோ இருக்கும், சென்டிமீட்டரில் எவ்வளோ இருக்குங்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த அளவுகள்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொன்னாலும் தெரியுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தெரியல இப்போ தான் நாங்கள் இதை புதுசாக கற்றுருக்கோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் புதுசாக கற்றுட்ருக்கோம், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து மற்ற சேனல்ஸில் இல்லாட்டின்னு நீங்கள் வெளியில் கிளாஸ்க்கு போகிற பக்கம் இந்த டேப் அளவுகள்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள்.